வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். ஒரு ஆசிரமம், நதிக்கரை ஓரத்தில் ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் ஒரு குருவும் பல சீடர்களும் இருந்தார்கள். அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்திமான், இறைவனின் மீது ரொம்ப பக்தி, எல்லாம் வந்து இறைவன் செயல்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கொண்டு வரும். அதே மாதிரி தன்னுடைய தவறுகள் எது இருந்தாலும் அதற்கு நாமே பொறுப்பு, அதை நாமே சரி செய்ய வேண்டும் என்றும் தன்னுடைய சீடர்களிடம் அடிக்கடி கூறி வருவார். இப்படி அவர் வரும் வேளையில் அவர் அவரோடு வந்து ஒரு பழக்கமும் இருந்தது. என்ன பழக்கம் என்றால், தன் கையில் வந்து எப்பொழுதுமே ஒரு கண்ணாடியை வைத்து கொண்டிருப்பார். அந்த கண்ணாடியை அடிக்கடி அவர் பார்த்து கொண்டே இருப்பார். இதை வந்து செய்வது அவருக்கு வழக்கமாக இருந்தது. இதை பார்த்த சீடர்கள் எல்லாம் எப்போ பார்த்தாலும் நம்மளுடைய குரு வந்து கண்ணாடியை பார்த்து தன்னோட அழகை வந்து பார்த்துக்கிறாரு, தன்னுடைய அலங்காரம் வந்து செய்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டே இருந்திருக்கிறாங்க. என்னால் அப்பப்போ கேளிக்கை பண்ணிக்கொண்டு தன் சீடர்களுக்குள்ளாரையே ஒரு கேளிக்கை பண்ணி கொள்ளுவார்கள் குருவை பற்றி. இப்படி கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த ஆசிரமத்திற்கு ராஜா வராரு. அந்த குருவை வந்து பார்த்து அவரிடம் ஆசி பெற வேண்டும் என்று அந்த ராஜா வந்து அரண்மனை அந்த ஆசிரமத்துக்கு வரும்பொழுது பொன் பொருள், ஆபரணங்கள், அவருக்கு தேவையான உணவு ப பொருட்கள் அனைத்தையும் கொண்டு வந்து அவருக்கு சமர்ப்பிக்கிறார். இந்த குரு வந்து அதெல்லாம் வாங்கி கொண்டு ராஜா முன்னிலையில் உட்கார்ந்திருக்கிறார். ராஜாவும் சே அந்த குருவும் பேசிக்கொள்ளு பேசிக்கொண்டிருக்கும் வேளையில் இந்த கு குரு வந்து அடிக்கடி தனது கண்ணாடியை எடுத்து எடுத்து தன் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இதை வந்து ராஜா கவனித்து கொண்டே இருக்கிறார். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டு இருக்கும் வேளையில் அடிக்கடி எடுத்து அந்த முகத்தை தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்து கொண்டே இருக்கிறார். இதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு இதை கேட்டுவிட வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அப்போ வந்து அவர் கேட்கிறாரு, குரு அவர்களே, முற்றும் துறந்த நீங்கள் முனிவர், நீங்கள் முனிவராய் இருக்கும் பட்சத்தில் அனைத்தையும் துறந்து விட்டீர்கள் என்றுதான் சொல்வார்கள். அப்படி இருக்கையில் நீங்கள் உங்கள் முகத்தை அடிக்கடி அழகுபடுத்திக் கொள்வது இதில் என்ன எனக்கு ஒன்று புரியவில்லை, விளங்கவில்லை, ஆஹ் இதில் உங்களுக்கு மோ இந்த ஆசை இன்னும் குறையவில்லையே என்றுதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ராஜா வந்து ஆஹ் தன்னை அறியாமல் கேட்கிறார், கே தெரிந்து கொள்ள வேண்டுமே என்று. முனிவர் உடனே குரு சொல்றாரு, எனக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தால் நான் உடனே என்ன என்னிடம் இருக்கக்கூடிய கண்ணாடியை நான் அடிக்கடி பார்ப்பேன். அதை பார்க்கும்போது அதில் ஒரு உருவம் தெரியும். இந்த பிரச்சனைக்கு காரணம் யார் என்று அந்த கண்ணாடியை பார்த்து நான் கேட்கும்போது அந்த பிரச்சனைக்கான காரணம் யார் என்று அந்த கண்ணாடியில் அந்த உருவத்தை அது காமிப்பு காமிக்கும். அப்போது அந்த பிரச்சனை யார் தீர்ப்பார்கள் என்று அந்த கண்ணாடியிடம் நான் கேட்கும்போது அப்போதும் ஒரு உருவம் தெரியும், அவர்கள்தான் இந்த க பிரச்சனையை தீர்க்க வல்லவர் அப்படின்றத அந்த கண்ணாடி வந்து சொல்லும். உடனே அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடியவர் அந்த அந்த விஷயத்தை வந்து எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அந்த கண்ணாடியிடம் கேட்கும்போது அந்த பிரச்சனைக்கு உண்டான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும்.
இப்படியே வந்து நான் ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய பிரச்சனைகளை லெகுவாக என்னால் சமாளிக்க முடிகிறதுக்கு காரணம், நான் அந்த பிரச்சனை யாரால் உருவாகுகிறது, அந்த பிரச்சனையை யார் தீர்ப்பார்கள் என்பதை நான் இந்த கண்ணாடியின் வாயிலாக அடிக்கடி நான் பார்த்து கொள்வேன். அதில் ஒவ்வொருத்தர் அந்த கண்ணாடியின் வாயிலாக யார் அதை தீர்க்கக்கூடியவர் என்பதை அந்த கண்ணாடி தெளிவாக காமிக்கும் அப்படின்னு சொல்லும்போது மன்னருக்கு புரிந்தது. ஓ, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்களே, ஓ அதுதானா இது? இவருடைய மனதில் குரு வந்து தூய்மையானவர், தூய்மையான பக்தி கொண்டவர். அவருக்கு வந்து இதை இந்த உள் மனதில் இருந்து அவருக்கு வந்து எண்ணங்கள் வழியாக அவர் முகத்தில் பிரதிபலிக்கிறதை வந்து அப்போது அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது அந்த ராஜாவால. உடனே அந்த ராஜா வந்து, நன்றி குருவே, நான் உங்கள் மூலம் ஒரு வந்து ஒரு விஷயங்களை கற்றுக்கொண்டேன். இப்போது நாம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நாம் தான் பொறுப்பு, அதை தீர்க்கக்கூடியவரும் நாம் தான் என்பதை ரொம்ப தெளிவாக நீங்கள் வந்து கூறியிருக்கிறீர்கள். எனக்கு ரொம்ப நன்றி. நானும் வந்து இதே போல என்னுடைய பிரச்சனைகளை நான் உங்களிடம் சொல்லி தீர்வு கேட்க வந்தேன். ஆனால் பிரச்சனை வந்து உங்களிடம் இருந்து இல்லை, என்னிடம் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக எனக்கு விளக்கி இருக்கிறீர்கள் என்று அந்த ராஜா உணர்ந்து கொண்டு வணங்கி செல்கிறார். மீண்டும் நாளை புதிய கதைகளோடு சந்திப்போம். நன்றி.